ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கும் லஞ்ச் வீடியோவும் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் சாதம் தான் ரெடி பண்ணேன். நான் லெமன் சாதம் இப்படி தான் செய்வேன். லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிக்குவேன், தாளித்து விட்டு. பச்சை வாசனை பிடிக்காது. பச்சை வாசனை சில பேருக்கு சேராதுமாங்க. லெமன் பச்சை வாசனை சளி பிடிக்குமாங்க. அதனால் நான் இப்படி தான் செய்வேன். தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு 65 தாங்க செய்ய போகிறேன். பருப்பு சாம்பாருங்க. என்ன சாம்பார்னு சொல்கிறேன். இப்போ ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு பொரிச்சிட்ருக்கேன். ஒரு 7:30 மணி ஆகும். காட்டு யானை அரிசியில் கஞ்சி செய்ய போகிறேன். காலையில் டீ சாப்பிட்ருவோம். ஒரு 7:30 மணி டைமுக்கு தம்பி ஸ்கூல் அனுப்பிட்டு பஸ் ஏற்றி விட்டு வந்து கஞ்சி சாப்பிட்டுக்கோங்க. நான் கடாயில் தான் வைப்பேன். கடாயில் வச்சா தான் கொஞ்சம் நல்லா அந்த அரிசியெல்லாம் வேகும். நம்ம சாதாரணமாக செய்யும்போதே ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சு செஞ்சால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். அதனால் நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கடாயில் விட்டு வேக வச்சு தாங்க எடுப்பேன். நான் அந்த மாதிரி தண்ணியாக தான் வச்சு குடிப்போம். இப்போ என்ன லஞ்சுன்னு பார்க்கலாங்க. எல்லாமே ரெடி. லஞ்ச் பாக்ஸும் கொடுத்தாச்சு. ஒயிட் ரைஸு, லெமன் சாதம், உருளைக்கிழங்கு 65, முருங்கைக்காய் பருப்பு சாம்பார், அதோடவே ரசம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.